அந்த 4 சட்ட தொகுப்புகளில் ஒரு சட்ட தொகுப்பினுடைய பெயர் இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோடு, அதாவது தொழில் உறவு தொகுப்பு. இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோடில் 3 சட்டங்களை ஒன்றாக்கியிருக்காங்க. ஒன்று ID act, industrial dispute act என்று சொல்லக்கூடிய தொழில் தகராறு சட்டம், 1947ஆம் ஆண்டிய தொழில் தகராறு சட்டம். அதே போல் 1926ஆம் ஆண்டினுடைய ட்ரேட் யூனியன் ஆக்ட், அதே போல் 1946ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட ஸ்டாண்டிங் ஆர்டர் ஆக்ட். இந்த standing order act, trade union act, ID act, இந்த மூணையும் ஒன்றாக்கி ஒரே சட்டமாக்கி இருக்கிறாங்க. மூன்றையும் ஒன்றாக்கி ஒரே சட்டமாக்கி இருக்கிறாங்க. இப்போ இந்த ஒரே சட்டமாக்குறதுல என்ன பாதகம், இதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதுதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட பழைய சட்டத்தில் என்ன இருந்துச்சோ அதனுடைய பெரும்பகுதியான சட்ட சரத்துக்கள் இந்த சட்டத்திலே இருக்குது. பழைய சட்டம் மாதிரி இதில் ஸ்டாண்டிங் ஆர்டர் வச்சுக்கலாம், பழைய சட்டம் மாதிரி வந்து இதில் தொழிற்சங்கம் பதிஞ்சுக்கலாம், பழைய சட்டம் மாதிரி இதில் வந்து தொழில் தகராறுலாம் எழுப்பிக்கலாம். அதிலெல்லாம் ஒன்றும் பெருசாக மாற்றம் பண்ணலை. ஆனால் சில சரத்துக்களை இதில் இன்சர்ட் பண்ணி உள்ள நுழைச்சு ஒட்டுமொத்தமான சட்டமே எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாத அளவிற்கான சில சரத்துக்கள் நுழைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எல்லா சட்டத்திலையுமே நீங்கள் எல்லா சட்டங்களும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா சட்டங்கள்லையுமே சட்டத்தினுடைய முதல் சரத்து என்னவாக இருக்கும்? சட்டத்தினுடைய அது மாநில அரசு நிறைவேற்றக்கூடிய சட்டமாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு நிறைவேற்றக்கூடிய சட்டமாக இருந்தாலும் சரி, சட்டத்தினுடைய முதல் சரத்து என்னவாக இருக்கும் என்றால், இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் நிறைவேற்றினால் இந்த சட்டம் மாநிலம் முழுவதற்கும் பொருந்தும், தமிழ்நாடு முழுவதற்கும் பொருந்தும், அசம்பிளியில் எத்தனாம் தேதி நிறைவேற்றப்பட்டதுன்னு இருக்கும். மத்திய சட்டமாக இருந்தால் இது இந்தியா முழுமைக்கும் பொருந்தும், பார்லிமெண்ட்ல இந்த தேதியில நிறைவேற்றப்பட்டது, இந்த தேதியிலிருந்து அமலுக்கு இருந்தால் முதல் சரத்து இருக்கும். ரெண்டாவது சரத்துக்கு பேரு எல்லா சட்டத்திலையும் என்ன இருக்கும்னா டெபனிஷன் கிளாஸ். டெபனிஷன் கிளாஸ்னா இந்த சட்டத்தில் வரக்கூடிய வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம், சட்டத்தில் நிறைய இடத்துல வார்த்தை வரும்ல, அந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்லணும். இப்போ புருஷன் பொண்டாட்டி, இந்து திருமண சட்டத்தில் புருஷன் வரும், கணவன் வரும், மனைவின்னு வரும். அப்போ கணவன் என்றால் யார், மனைவி என்றால் யாருன்னு விளக்கம் கொடுத்துருப்பான். எதுல? இந்த டெபனிஷன்ல. கணவன் என்றால் இவருக்கு பேர் தான் கணவர், மனைவி என்றால் இவருக்கு பேர் தான் மனைவி அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த சட்டத்தினுடைய மிக முக்கியமான வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் என்பது அந்த டெபனிஷன் கிளாஸில் கொடுக்கப்படும். இப்போ இந்த சட்டத்தில் இண்டஸ்ட்ரி தான் என்ன? தொழிற்சாலை. தொழிற்சாலை தான் இந்த சட்டம் பொருந்தும். தொழிற்சாலை என்பதற்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ பழைய சட்டத்தில் என்ன இருந்துச்சோ அதுதான் இப்பவும் இருக்குது. பழைய சட்டத்தில் என்ன இருந்துச்சுன்னா, ஒரு குறிப்பிட்ட உற்பத்தியை இல்லாட்டி குறிப்பிட்ட செயலை தொடர்ந்து செய்து அதன் மூலமாக தொழில் நடத்துறது தான் தொழிற்சாலை அப்படின்னு வந்து இருந்துச்சு. இப்போ இந்த தொழிற்சாலை என்று வரும் பொழுது இப்போ கல்வி நிறுவனங்கள் இருக்குது, மருத்துவமனைகள் இருக்குது. இந்த கல்வி நிறுவனங்களும் மருத்துவமனைகளும் தொழிற்சாலையா என்ற கேள்வி நீண்ட நெடிய காலமாக இருந்தது. இப்போ ஒரே மாதிரி தொழிலை மீண்டும் மீண்டும் செய்து ஒரே மாதிரி வேலையை செய்யக்கூடிய இடம் பூரா தொழிற்சாலை அப்படிங்கிறது தான் ஏற்கனவே சட்டத்தில் இருக்குது. அந்த அடிப்படையில் கல்வி நிறுவனங்கள் தொழிற்சாலை தான், அதே போல் மருத்துவமனைகள் தொழிற்சாலை தான் என்ற வாதமெல்லாம் நீதிமன்றங்களில் நீண்ட காலம் நடைபெற்றது. ஒரு 1960ஆம் ஆண்டு மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் இவையெல்லாம் தொழிற்சாலைகள் தான் என்ற அடிப்படையில் VR Krishna Iyer ஒரு ஜட்ஜ்மெண்ட். இந்த VR Krishna Iyer ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு தொழிற்தகராறு சட்டம் திருத்தப்பட்டது. தொழிற்தகராறு சட்டம் திருத்தப்பட்டு புதிய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டது. அதாவது ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை திருத்துவாங்க, அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த சட்டத்தில் தொழிற்சாலை என்பதில் ஏற்கனவே சட்டப்படி தொழிற்சாலை என்று அங்கீகரிக்கப்பட்ட தொழில் நிறுவனங்கள் என்று அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளெல்லாம் இதில் தொழிற்சாலைகளாக வராது என்று இந்த சட்டத்தில் விளக்கம் கொடுக்கப்பட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ பல இடங்களில் நம்ம மருத்துவமனைகளில் கூட சங்கம் வச்சிருக்கிறோம். அதெல்லாம் எதிர்காலத்தில் கேள்விக்குறியாக மாறுவதற்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்குது. ஏன்னா அவங்க சம்மந்தமாக டிஸ்பியூட் நடத்த முடியாது, அவங்க சம்மந்தமாக இதர காரியங்கள் செய்ய முடியாது. இப்போ ஒரே ஒரு வார்த்தையில் ஒரு விளக்கத்தை கொடுத்து ஒட்டுமொத்தமான ஒரு பகுதி தொழிலாளிகளுக்கு இந்த சட்டமே பொருந்தாது அப்படின்னு. ரொம்ப ஆபத்தான ஒரு கிளாஸ் என்ன அப்படின்னா, இதில் ஒரு தொழிலாளர்களை நீங்கள் ஸ்டாண்டிங் ஆர்டரில் கிளாசிஃபை பண்ணுவாங்க. ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்கு இல்லையா, ஸ்டாண்டிங் ஆர்டரில் தொழிலாளிகளை வகைப்படுத்துவாங்க. நம்ம ஸ்டாண்டிங் ஆர்டர்லேயே இருக்குது. தொழிலாளர்கள் என்னென்ன வகைப்படுத்துறது அப்படின்னா, பெர்மனண்ட் தொழிலாளி, தினக்கூலி தொழிலாளி, அப்ரண்டிஸு, இவர்களெல்லாம் வந்து தொழிலாளர்கள் என்று வகைப்படுத்தப்பட்டு இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் இதில் வந்து அதே தான் இருக்குது. தொழிலாளர்கள் என்ற அடிப்படையில் பெர்மனண்ட் தொழிலாளி, டெம்பரவரி தொழிலாளி, அப்ரண்டிஸ் எல்லாம் இருக்குது. அடிஷனலாக ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கணும். குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள். அப்போ இனிமேல் ஸ்டாண்டிங் ஆர்டர்ல பெர்மனண்ட் இருக்கும், டெம்பரவரி இருக்கும், அப்ரண்டிஸ் இருக்கும், ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்று ஒன்று இருக்கும். இப்போ பிச்சைமணியை கூப்பிட்டு பிச்சைமணிகிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு, நீ 10 வருஷத்துக்கு என் தொழிற்சாலையில் வேலை பார்த்துக்கோ அப்படின்னு 10 வருஷத்துக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துட்டோம்னா, 10 வருஷம் கழிச்சு பிச்சைமணியை வேலையை விட்டு போச்சோன்னா போயிடணும். இப்போ ஒப்பந்த தொழிலாளர்கள் நிலைமை என்ன? ஒப்பந்த தொழிலாளர்கள் ஏற்கனவே ஒப்பந்த தொழிலாளர்கள் அந்த நிறுவனத்திலேயே வேலை பார்த்தாலும் கூட அந்த நிறுவனத்தினுடைய தொழிலாளி கிடையாது. அவர் காலையில் 8 மணிக்கு வருவார், ஷிஃப்டில் வேலை பார்ப்பார், எல்லா வேலையும் செய்வார், தொழிற்சாலைக்குள்ளதான் இருப்பார். ஆனால் அவருடைய ஓனர் யாரு? ஒரு ஒப்பந்தக்காரர் ஓனராக இருப்பார். அவருக்கும் இந்த நிறுவனத்திற்கும் நேரடி சம்பந்தம் இல்லை. அதான் ஒப்பந்த தொழிலாளி முறை. இப்போ இந்த ஒப்பந்த தொழிலாளி முறைக்கு எதிராக மிக கடுமையான போராட்டங்களாக நடைபெற்றது. இந்த ஒப்பந்த தொழிலாளி முறையை முறைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் பாராளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நம்ம தோழர்கள் ரொம்ப போராடினாங்க. நம்முடைய மூத்த தலைவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நீண்டகால நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்த தோழர் AK Gopalan ஒப்பந்த தொழிலாளர் சட்டத்தை உருவாக்குவதற்கான ஒரு தனிநபர் மசோதாவை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். அப்புறம் அரசாங்கம் நினைச்சிச்சு, சரி நீங்கள் தனிநபர் மசோதா வேண்டாம், நாங்களே நிறைவேற்றோம் என்று சொல்லி ஒப்பந்த தொழிலாளர் நிரந்தரப்படுத்துதல், ஒப்பந்த தொழிலாளர் முறைப்படுத்துதல் மற்றும் ஒழித்தல் சட்டம் என்று ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இப்போ அந்த சட்டம் வந்த பிறகு ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு சில குறைந்தபட்ச உரிமைகளும் சட்ட பாதுகாப்பும் இருக்குது. இந்த பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்ல வரக்கூடிய தொழிலாளிக்கு அந்த பாதுகாப்பு கூட இல்லை. இப்போ ஒப்பந்த தொழிலாளியை வச்சுக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்குது. ஒப்பந்த தொழிலாளிகளே வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. ஒப்பந்த தொழிலாளிகள் உரிமைகள் கேட்குறாங்க, நிரந்தரம் கேட்குறாங்க. அதனால் இது ஒப்பந்த தொழிலாளர் முறையும் வேண்டாம். அதுக்கு பதில் ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்று ஒன்று வைத்து நீங்கள் வந்து இப்போ இராணுவத்துக்கு வந்து ஆள் எடுக்கணும். இராணுவத்துக்கு ஆள் எடுக்கும்போது அதிகபட்சமாக எத்தனை வயசு வரை இராணுவத்தில் வேலை பார்க்கலாம்? இது உங்களுக்கு வந்து தளபதியெல்லாம் இருந்தால் ரிட்டையர்மெண்ட் வயது வரைக்கும் வேலை பார்க்கலாம். சிப்பா எத்தனை வயசு வரைக்கும் வேலை பார்க்கலாம்? 40 வயசு தான். 40 வயசுல டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிடுவான். அவருக்கு ஏதாவது ஒரு இடத்துல வேற மாற்று வேலையை கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லி அதுக்கான சட்டமெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன் 40 வயசுக்கு மேலே சிப்பாயை வச்சுக்க மாட்டேங்கிறான்? 40 வயசுக்கு மேலே இவரால் ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது, துப்பாக்கி எடுத்து சண்டை போட முடியாதுன்னு. அது முதலாளிகளுமே என்னன்னா, தொழிலாளர்கள் வேலைக்கு சேர்ந்த புதுசுல இளம் ரத்தமாக இருக்கும் பொழுது தொழிலாளர்கள்ட்ட இருக்கக்கூடிய அவுட்புட்டு வயதாக வயதாக குறையும். அதனால் வயதான தொழிலாளர்களை வெளியேற்று. இப்போ ஒருத்தர் 25 வயசுல வேலையை சேர்ந்த 10 வருஷம் 35 வயசு வரைக்கும் நீ ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட், 35 வயசுக்கு மேலே வெளியே போ. 35 வயசுக்கு மேலே எங்கே போவான்? இப்போ அந்த ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்பது வந்த பிறகு அத்தனை சட்டம் இருக்குது. ஸ்டாண்டிங் ஆர்டர் ஆக்ட் இருக்குது, ட்ரேட் யூனியன் ஆக்ட் இருக்குது, அதே போல் ஐடி ஆக்ட் இருக்குது, எல்லா ஆக்டும் இருக்குது. இருந்து என்ன பிரயோஜனம்? கிட்டத்தட்ட பல இனிமேல் அப்பாயின்மெண்ட் ஆகக்கூடிய தொழிலாளர்கள், இப்போ நம்ம நிறுவனத்தில் கூட நாளைக்கு வந்து பெர்மனண்டாக ஆள் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆரம்பத்தில் அந்த அக்னிவீர் திட்டம் என்று 4 வருஷத்துக்கு இராணுவத்துக்கு ஆள் எடுக்கும்போது அதை எதிர்த்து போராட்டம்லாம் நடந்துச்சு. ஆனால் அதை அமுல்படுத்தும் பொழுது பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வரிசையில் போய் நின்று போயிட்டான். ஏன்னா வேற வேலை வாய்ப்பு 4 வருஷத்துக்கான வேலை கிடைக்குதான்னு சொல்லி. அதனால் இன்னைக்கு வந்து ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்பது வந்துச்சுன்னா இது வந்து பெரிய ஆபத்தாக இருந்தாலும் கூட வேலையில்லா திண்டாட்டம் நிலவக்கூடிய இந்த காலத்தில் வேலைக்கு ஆள் வருவாங்க. எதிர்காலத்தில் நிரந்தர தொழிலாளர் முறையே இருக்காது. நிரந்தர தொழிலாளி முறை இல்லாட்டி இந்த சட்டம் இருந்தால் என்ன பிரயோஜனம்? இப்போ ஒட்டுமொத்த சட்டத்தையே க்ளோஸ் பண்றதுக்கு ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் என்ற ஒரு போஸ்டை உருவாக்கி இந்த சட்டங்கள் எதிர்காலத்தில் எந்த விதமான பிரயோஜனம் இல்லாத சட்டமாக மாற்றுவதற்கான ஏற்பாட்டை மோடி அரசாங்கம் பண்ணியிருக்குது. சின்ன வார்த்தை தான். இந்த சின்ன வார்த்தையில் அடுத்தது என்ன? இப்போ வந்து தொழிற்சாலைகள் இருக்கிறது. தொழிற்சாலைகளில் திடீர்னு ஒரு தொழிற்சாலைக்கு உற்பத்திக்கு தேவையான பொருட்கள் வரவில்லை, மூலப்பொருள் கிடைக்கல. இப்போ மூலப்பொருள் வர்ற வரைக்கும் அந்த தொழிற்சாலையை லே ஆஃப் பண்ணுவாங்க. லே ஆஃப்னா தற்காலிகமாக நிறுத்தி வைத்தல். அப்போ தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறதுக்கு இப்போ கவர்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கணும். 100 தொழிலாளிக்கு மேலே வேலை பார்த்தா எங்களுக்கு வந்து மூலப்பொருள் இல்லைன்னு வந்து நோட்டீஸ் கொடுத்து பெர்மிஷன் வாங்கி அந்த தொழிலாளிகளுக்கு ஒரு பாதி சம்பளம் கொடுக்கணும், லே ஆஃப் பண்ணுவோம்.
அதே மாதிரி என்னால் இனிமேல் தொழிற்சாலையை நடத்த முடியாதுன்னா தொழிற்சாலையை லாக் அவுட் பண்ணுவோம். அப்படி லாக் அவுட் பண்ணோம்னாலும் 100 தொழிலாளிகளுக்கு மேலே வேலை பார்த்தா கவர்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கணும். அது தொழிலாளிகளுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும். திருப்பி வந்து தொழிற்சாலையை திறந்தா திருப்பி வந்து அவர்களுக்கு வேலை கொடுக்கணும். இப்படியெல்லாம் வந்து சட்டத்தில் பாதுகாப்பு என்பது இருக்கிறது. இப்போ 100 தொழிலாளிகள் வரை இந்த சட்டம் பொருந்தும். 100 தொழிலாளிக்கு மேலே 60 தொழிலாளி 70 தொழிலாளிலாம் இருந்தால் பொருந்தாது ஐடி ஆக்டில். இப்போ 100 தொழிலாளி என்பதை 300 தொழிலாளி என்று மாற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பகுதியான சிறு குறு நடுத்தர தொழில்களில் 200 தொழிலாளி 250 தொழிலாளி தான் வேலை பார்க்குறாங்க. இப்போ இந்தியாவிலேயே அதிகமான சிறு குறு நடுத்தர தொழில்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். கிட்டத்தட்ட 39,000 தொழிற்சாலைகள் இருக்கிறது. இந்த 39,000 தொழிற்சாலைகளில் பெரும்பகுதியான தொழிற்சாலைகளில் 100 பேர் 150 பேர் தான் வேலை பார்க்குறாங்க. அப்போ இந்த சட்டம் 300 பேர் என்ற நிபந்தனை விதிக்கிற காரணத்தினால பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் சட்டமே வந்து 300 பேருக்கு மேலே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தான் பொருந்தும் என்று ஆன பிறகு இந்த சட்டம் இருப்பதில் பிரயோஜனம் இல்லை. லட்சக்கணக்கான தொழிலாளி சட்டத்தை விட வெளியே இருக்கு. இப்போ ஏற்கனவே ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்குது. ஸ்டாண்டிங் ஆர்டர் ஆக்ட் என்ன இருக்குது? 50 தொழிலாளிகளுக்கு மேலே இருந்தால் ஸ்டாண்டிங் ஆர்டர் வச்சுக்கணும், சென்ட்ரல் ஆக்ட். இப்போ 300 தொழிலாளி இருந்தால் தான் ஸ்டாண்டிங் ஆர்டர். 300 தொழிலாளிக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிற்சாலைக்கு ஸ்டாண்டிங் ஆர்டர் இல்லை. இப்போ 50 இருக்குது. இந்த மூணு சட்டத்தையும் ஒன்னாக்கி ஸ்டாண்டிங் ஆர்டர் ஆக்ட்ல 50 இருந்தது, அதையும் 300 ஆக்கிட்டான். ஐடி ஆக்ட்ல 100 இருந்துச்சு, அதையும் 300 ஆக்கிட்டான். இந்த 300ங்கிற வரையறைக்குள்ள எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டான். இப்போ ஸ்டாண்டிங் ஆர்டரு அமலுக்கு வரணும் என்றால் 300 தொழிலாளர்கள் இருக்கணும். முன்னாடி இப்போ இந்த சட்டம் வந்த பிறகு அந்தந்த மாநிலங்கள் இதற்கான விதிமுறைகளை உருவாக்கணும். அந்தந்த மாநிலங்கள்லாம் விதிமுறை உருவாக்கணும். மத்திய அரசாங்கம் விதிமுறையை உருவாக்கணும். மாநில அரசாங்கம் தங்களுடைய தேவைக்கு ஏற்ற அடிப்படையில் இந்த எண்ணிக்கையை குறைப்பதற்கு மாநில அரசாங்கங்களுக்கு உரிமை இருந்தது. முன்னாடி ஸ்டாண்டிங் ஆர்டர் ஆக்ட் 50 பேர்னு சென்ட்ரல் ஆக்ட். ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் 20 பேர் இருந்தாலே ஸ்டாண்டிங் ஆர்டர் செல்லும்னு தமிழ்நாடு ரூல்ஸில் இருந்துச்சு. இப்போ 300 பேர் தான். இந்த 300 பேரை அதிகப்படுத்துறதுக்கு மாநிலங்களுக்கு உரிமையை கொடுத்துருக்குது இந்த சட்டம். எதுக்கு மாநில அரசாங்கம் ரூல்ஸ் உருவாக்கலாம்ங்கிறதுல 300 பேருக்கு மேலே வேணா நீ உருவாக்கிக்கோ, ஆனால் 300க்கு கீழே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டோம். அப்போ பல லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு ஸ்டாண்டிங் ஆர்டரும் பொருந்தாது, ஐடி ஆக்டும் பொருந்தாது, எதுவுமே பொருந்தாது.
இப்போ இந்த ஒரு ரெண்டு வார்த்தைகளில் ஒட்டுமொத்த சட்டத்தை விட்டு பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொழிலாளர்களை வெளியேற்றுவதற்கு இந்த கோடு பயன்படும். அடுத்தது ட்ரேட் யூனியன் ஆக்ட், அதுவும் இந்த சட்டத்துக்குள்ள மூணையும் சேர்ந்தா ஐஆர் கோடு வச்சிருக்கான். ட்ரேட் யூனியன் ஆக்டில் என்ன இருக்குது? இப்போ உள்ளது எல்லாமே இருக்குது. ஆனால் ட்ரேட் யூனியன் சில பிரச்சனைகளில் ட்ரேட் யூனியனை ஒழிச்சு கட்டுறதுக்கான எல்லா ஏற்பாடும் இந்த சட்டத்தில் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து சமயத்தில் இது பண்ணுறோம், லேட்டாக இ ஃபார்ம் சப்மிட் பண்ணுறோம். நீங்களாம் எப்பவுமே லேட்டாக தான் சப்மிட் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து உங்கள்கிட்ட இருந்து கீழே கணக்கை வாங்கி சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி மையம் வந்து பெரிய கஷ்டப்பட்டுருது. இப்போ வந்து லேட்டாக சப்மிட் பண்ணால் 10,000 ரூபா சங்கத்துக்கு அபராதம். அபராத தொகையை எக்கச்சக்கமாக உயர்த்தி இருக்கான். அதே போல் தொழிலாளிகள் சங்கத்தை பற்றி புகார் பண்ணலாம். சங்கத்தை பற்றி புகார் பண்ணால் அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரம் இந்த சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் வந்து ஒட்டுமொத்தத்தில் தொழிற்சங்கங்களுடைய செயல்பாட்டை முடக்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் இந்த சட்டத்தில் உருவாக்கப்பட்டிருக்குது. தொழிற்சங்கம், அதே போல் வந்து நம்ம இது industrial relation, industrial dispute, standing order எல்லாத்தையுமே வந்து ஒரு 2-3 வார்த்தைகளை சொல்லி 2-3 வார்த்தைகள் 2-3 பிரிவுகளை உருவாக்கி ஒட்டுமொத்தமான சட்டமும் பொருந்தாது என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த கோடு வந்தது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கோடுக்கு பேர் வந்து ஐஆர் கோடு. இதில் 3 சட்டங்களை ஐஆர் கோட்டில் வந்து உருவாக்கியிருக்காங்க.